அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து நமக்கு வந்து தெளிவாக கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, சரிங்களா, ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ச லக்னம் அப்படின்னு வந்து தனுசு போய்கிட்டு இருந்தது. அந்த தனுசு லக்னம் வந்து முடிகிற தன்மையில இருந்தது. அதாவது ஜனவரி வாக்கில் நமக்கு அந்த தனுசு அட்ச லக்னம் முடிஞ்சு மகரம் அட்ச லக்னம் போகிற மாதிரி இருந்தது. இவங்க ஏற்கனவே நமக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட ஜாதகம் பார்த்தவங்க. திரும்ப ஒருக்கா நம்மகிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து திருமணமாகி கொஞ்சம் காலங்கள் ஆயிட்டது, குழந்தை இல்லை, சரிங்களா. அப்படி இருக்கனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா போய்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கிறப்ப அவங்க மனைவியாக இருக்கிறவங்க தற்சமயம் என்னை வந்து விலைக்கு வச்சிடுங்க, நீங்கள் உங்களுடைய லைஃப்பை பாருங்கள், நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஃப்ரெண்டாகவே இருப்போம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், நான் வேற யாராவது கல்யாணம் முடிச்சு கூட நான் என்னுடைய வம்சத்தை விருத்தி பண்ணிக்கிடுவேன், எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தேவையில்லாமல் உறவு வீட்டுக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. யார் கேட்குறா? மனைவி. மியூச்சுவலாக பிரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய அத்தை அப்படிங்கிற அவங்க வந்து நம்மகிட்ட வந்து கேட்டாங்க. எங்களுடைய உறவுக்காரங்க தான், சரிங்களா. அப்படி இருக்கப்போ அவங்க கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது நம்ம என்ன பதில் சொன்னோம் அப்படின்னோம்னா, தனுசு அட்சலக்கணம் முடிகிற மாதிரி இருந்தது, சரிங்களா. அப்படின்னா ஜனவரி வரைக்கும் போருங்க அப்படின்ட்டு அதற்கப்புறம் உள்ள நடவடிக்கை நம்ம என்னென்னு பார்ப்போம் அப்படின்னும், குழந்தை கிடைப்பதற்கான காரண காரியங்கள் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு, குழந்தை கிடைப்பதற்கான காரியங்கள் இருக்குது. ஒருவேளை முதல் மனையாக இருக்கிறவங்க மீச்சம் நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓகேன்னு சொல்லுங்க. என்ன காரணம் அப்படின்னோம்னா, இவருக்கு வந்து இருதார யோகம் அப்படிங்கிறது வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது அப்படிங்கிறதையும், இவருக்கு வந்து குழந்தை கிடைப்பது உடனே கிடைச்சா ஒரு 4-5 மாசத்துக்குள்ள கிடைக்கணுங்கிற தன்மை. அப்படி இல்லை அப்படின்னோம்னா ஒரு 2-3 ஆண்டு காலங்களுக்கு கழித்து தான் கிடைக்கணுங்கிற தன்மையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சுட்டி காமிச்சோம். உடனே அவங்க ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து இரண்டாம் தரத்து மனைவியை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க, ஒரு கையில் ஒரு பிள்ளையோட இருக்கிற மாதிரி ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இவர் வந்து குழந்தைக்காக ஏங்குறாரு அப்படின்னால அந்த பெண்ணோட குழந்தையை இவர் பராமரிக்கும் பொழுது குழந்தை சார்ந்த எண்ணங்கள் வந்து அவருக்கு வந்து நிவர்த்தி ஆகிடும். அதே தரத்தில் ஒரு 2-3 வருடங்களுக்கு கழித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு அழகான பெண் குழந்தை கிடைப்பதற்கான பிராப்த கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னும். உடனே அவங்களுக்கு வந்து மனசு சங்கடமாக இருந்தது. இருக்கிற முதல் மனைவியே நம்ம மீச்சலாக பிரியறதுக்கு அவங்க வீட்டில் இருந்து ரெடியாக இருக்காங்க, இவங்க வீட்டில் இருந்து ரெடியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க விட்டு கொடுக்க மனசு இல்லை. அப்புறம் ஏன் இந்த தன்மை இப்படி இருக்குது, ஈரட்டாக இருக்குது, நம்ம ஒன்றும் முடிவெடுக்க முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தது. ஏன் இந்த ஜாதகம் இப்படி இந்த தன்மைக்கு கொண்டு போச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம ஜாதக ரீதியாக பார்க்க போகிறோம், சரிங்களா.
இன்றைய அட்சய லக்னம் சரிங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து பிப்ரவரி நடக்குது. ஜனவரியிலேயே உங்களுக்கு வந்து அட்சய லக்னம் வந்து உங்களுக்கு வந்து மகரம் வந்துட்டது. உத்திராடம் 2 போது. சூரிய பகவான் இயங்குகின்ற நட்சத்திராதிபதி அவர் 8ஆம் அதிபதியாகி 5ஆம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? 7ஆம் அதிபதி சந்திரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. 4, 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற இருதார யோகம் அப்படிங்கிற 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அப்புறம் இந்த ஜாதகருக்கு இருதார யோகம் அப்படின்னு இந்த அட்சலக்கணம் வரும்போது காமிக்கப்படுது. அப்படி இருக்கிறதுனால இவருடைய எண்ணங்கள் 7 அப்படிங்கிற முதல் மனைவி அவங்க பற்றின சிந்தனை இந்த ஜாதகருக்கு உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அட்டமாதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாக இருக்கிற புதனும் இணைந்து 5ஆம் வீட்டில் இருப்பதனால குழந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா 5, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அட்சய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால குழந்தை உண்டு. எப்படி குழந்தை உண்டு? ஆனா அதுல ஒரு சில பிரச்சனைகளும் உண்டு. என்ன உண்டு? அட்சய லக்னத்திற்கு அட்டமாதிபதி 5ல, சரிங்களா? இயங்குகிற நட்சத்திரமும் சூரியன் தான். அவர் அட்டமாதிபதி ஆகி 5ல. அப்புறம் இங்க யாரு குழந்தை கொடுக்கணும்? கொடுக்கறதும் அவர் தான், தடுக்கிறவன் அவர் தான் அப்படின்னு நம்மளுடைய சூரிய பகவான் தான் வந்துறாரு. அப்ப நான் கேட்டதை கொடுப்பவர் சூரிய பகவான். எப்படி குந்தி தேவிக்கு குழந்தை வேணும்னு மந்திரம் சொன்ன உடனே கர்ணனா கவசண்டலத்துல கொடுத்தாரு. பஞ்சபாண்டவர்களுக்கு உணவுக்காக பாத்திரம் கேட்கும்போது அட்சய பாத்திரம் கொடுத்தார். அப்ப நம்ம அந்த சூரியனை இறுக்கி வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து கிடைப்பதற்கான காலங்கள் வந்து அதீதமா இருக்கு. 3, 12 ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய குரு பகவான் அட்சலக்கணத்திற்கு 7ஆம் இடத்துக்குனால இதற்கு முன்னாடி விந்து வீரியத்தன்மை மற்ற விஷயங்கள் வந்து பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஆணூர் எழுச்சித்தன்மை, விந்து நீந்தி போய் கருமுட்டை அடைவதற்கு பிரச்சனைகள் இருக்கானா? இல்லை, தற்சமயம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியா இருக்கிற சனி பகவான் 1ஆம் இடத்துல நல்லா இருக்கிறார். இயங்குகிற நட்சத்திராதிபதியா இருக்கின்ற நம்முடைய சூரிய பகவான் 5ஆம் இடத்துல நல்லா இருக்கிறார். குழந்தை ஸ்தானத்துல இருக்கிறார். அப்படின்னால சூரியனோட அருளால கிடைக்கும். அப்படின்னா இது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. எப்படி அப்படின்னோம்னா இன்னைக்கு கோச்சாரத்துல கேது பகவான் அப்படிங்கிறவங்க இங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் 3ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல கேது போய்கிட்டு இருக்காரு. இவர் வந்து 5ஆம் மாதம் முடிகிற தருவாயில 30/5/2025 இங்க இருந்து இங்க மாறுறாரு. ஏன் நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமாக விந்து உற்பத்தி பண்ணுகின்ற விதைப்பை அப்படின்னு வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பாக கருதப்படுகிறது. சரிங்களா? விந்து உற்பத்தி பண்ணுகின்ற இடம். அப்பனா 8 அப்படிங்கிறது விதைப்பை, விந்து உற்பத்தி பண்ணுகின்ற இடம் அப்படிங்கிற இடத்துல அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல கேதுவான் வருகிறாரு. அப்படி வர்றதுனால விந்து உற்பத்தி பண்ணுகின்ற இடத்துல ஒரு சில தடைகள் தாமதங்கள் வரும் அப்படிங்கிறத ஒரு 1.5 வருஷம் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்பனா இந்த இடத்துல இருந்து ராகு கேதுகள் திரும்ப இங்க மாறணும், திரும்ப ஒரு 1.5 வருஷம். அப்பனா இந்த அட்சய லக்னத்திற்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது வருவார்.
அதாவது இங்கேருந்து இங்கே மாறுவாங்க, சரிங்களா? இங்கே ராகு, இங்கே கேது, அப்புறம் இங்கே கேது, இங்கே ராகு. அப்படி வரும் பொழுது இது வந்து 8ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் ஆயிரும் ராகு கேது. திரும்ப இங்கிருந்து இங்கே மாறணும் அப்படின்னா நம்மளுடைய கேது பகவான் அப்படிங்கிறவர் இந்த மிதுனத்துக்கு வரும் பொழுதும், இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் இந்த நம்ம தனுசை தொடுற வரைக்கும் இருக்கின்ற இந்த 3 வருட காலங்கள் நம்மளுக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியாது. எதுக்கு விந்து உற்பத்தி பண்ற அளவீட்டு தன்மை வந்து கொஞ்சம் தடைபடணும் அப்படிங்கிற தன்மைகள் வந்து இருக்குது. ஏன் கேதுனா தடுப்பாரு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப ஏன் இந்த பாடம் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, அட்டமதிபதியாகி இருந்து சூரியன் லக்னம் 5ஆம் இடத்துல இருக்கனால ஒரு பிரச்சனை குழந்தை ஸ்தானத்துல இருக்கணும். 6ஆம் அதிபதியும் புதன் அங்க இருக்கிறாங்க. ஆனா இயங்குற நட்சத்திரமும் சூரியன் தான். அப்படின்னா இந்த சூரியனோட அருள் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். எப்படி இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு குழந்தை கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாதான் கிடைக்கும். எப்படி சொல்ல முடியும்? நான் இருக்கேங்க, என்னோட நண்பன் ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு 300 ரூபா கேட்குறாங்க. என்கிட்ட பணம் இருக்குங்க, நான் கொடுக்கணும்னு நினைச்சா எப்படினாலும் கொடுக்கலாம். நேரடியாக கொடுக்கலாம், ஃபோன் மூலமாக ஜிபே பண்ணலாம், இல்லை அவனுக்கு பக்கத்துல இருக்க யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லி என்னோட ஃப்ரெண்டு வர்றான் அவனுக்கு பணம் கொடுக்கலாம். அப்போனா கொடுக்கணும்னு நினைச்சா எப்படினாலும் கொடுக்கலாம், நேரடியாக கொடுக்கலாம், மறைமுகமாக கொடுக்கலாம், எப்படிலாம் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டா சட்டப்பையில பணம் இருந்தாலுமே இல்லைப்பா என்கிட்ட பணம் இல்லைப்பா, என்கிட்ட நான் அன்னைக்கு நான் வெளியில இருக்கேன்ப்பா, மாச தொடக்கமாக இருக்குது, நான் இப்போ தான் பேங்க் டியூ கட்டினேன், ஆஃபீஸ் வாடகை கட்டினேன், வீட்டு வாடகை கட்டினேன், லோன் கட்டினேன் அப்படின்னு தவிர்க்கலாம். அப்படின்னு இது யார் கையில் இருக்கு? என் கையில இருக்கு. அது போல இப்ப இந்த உங்களுக்கு குழந்தை ஸ்தானம் யார்கிட்ட நிக்குது அப்படின்னா சூரியன்ட்ட இருக்குது. ஏன் இந்த பணம் மாறி மாறி சொல்றோம் அப்படின்னா, இயங்குகின்ற நட்சத்திராதிபதி சூரியன், ஆனா அவர் அட்டமாதிபதியாக இருக்கிறார். எப்படி? அதனால நம்ம இப்படி சொல்றோம். அப்படின்னா கோச்சார கிரக இயக்கங்கள்ல இந்த கேது பகவானோட தன்மை நம்ம சேர்த்து பார்த்துக்கிறோம். ஏன்னா அவர் வந்து தடுக்கும் தன்மை கொண்டவர், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப உத்திராடம் 2, உத்திராடம் 3, உத்திராடம் 4 அப்படின்னு அந்த 3 நட்சத்திர புள்ளிகள் முடிந்ததுக்கு அப்புறம் சந்திரமலை நட்சத்திரம் திருவோணம் 1 அப்படின்னு வரும் பொழுது சந்திரன் என்ன ஆதிபத்தியம் கொண்டவர் அப்படின்னோம்னா 7ஆம் ஆதிபத்தியம் கொண்டவர். அவர் எங்க வர்றாரு? 5ஆம் வீட்டுல இருக்கிறார். அப்பனா 5ங்கிற இடத்துல சந்திரன் வருவதனாலையும் அதே நேரத்துல இந்த 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியும் அங்க இருந்தாலும் சந்திரன் கொடுப்பாரு. ஏன் கொடுப்பாரு? சூரியன் அப்புறம் தந்தை காரகன், கௌரவமானவர், அந்தஸ்தானவர், மிடுக்கானவர், சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். தந்தையிட்ட இல்லாத ஒரு குணம் தாய்மை கொண்டா அம்மாட்ட உண்டு. எப்படி? சூரியன் அப்படிங்கிற காரகத்தை வந்து தந்தைனாயிடும். ஆனா சந்திரன் அப்படின்னா தாய்மைன்னு வந்துடும். இவங்க எதற்கு இயங்குறாங்க? குழந்தைக்காக இயங்குறாங்க. அப்பனா இந்த 3 நட்சத்திர பாதங்கள் கடந்து போகின்ற காலங்கள் ஜாதகர் அமைதியா இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலாம் விட்டுட்டோம் அப்படின்னா அமைதியா விட்டுக்கிட்டாங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகும் பொழுது நமக்கு நவாம்ச புள்ளி ஏற்கனவே இங்க தொட்டு செல்லும்.
சரிங்களா? அட்சலக்கணத்துக்கு 4ல் போகும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கரு உண்டாக்குவாங்க. உண்டாக்கி ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கான பிராப்த கூறுகள் உண்டு. ஏன் அதே நேரத்தில் நம்ம இப்போ சொல்றோம்ல, 35/2025 கேது இங்கிருந்து இங்கே வர்றாரு, இங்கிருந்து இங்கே வர்றாருல. அப்புறம் கேதுவின் தன்மை அடுத்து கோச்சார ரீதியாக இங்கே வரும் பொழுது இந்த 8ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல, ஆனால் அட்ச லக்னத்துக்கு 6ல். அப்படின்னா அங்கே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னா 11 அப்படின்னா இரண்டாம் தார திருமணத்தை நம்ம ஏற்பாடு பண்ணணும். அந்த 11ஆம் இடமா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இரண்டாம் தரத்து பெண்ணா இருக்கணும், ஒரு குழந்தை இருக்கணும். ஏன் அப்படின்னா 1 2 3 4 5 11ங்கிற இரண்டாம் தார பெண்ணுக்கு கையில ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 5ங்கிற குருவாராரு. இவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னா இந்த 11ஆம் வீட்டிற்கு 7 8 9 இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால கையில் ஒரு குழந்தையோடு வருகின்ற ஒரு பெண்ணை நாம் திருமணம் முடிக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னோம்னா குழந்தை சார்ந்த எண்ணங்கள் வந்து ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். ஏன் அப்படின்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னோம்னா அட்டமாதிபதி 5ல இருந்தா அதிகமான மன இறுக்கம், சித்த பிரம்ம பிடிச்சது போல அப்ப நம்முடைய ஆசிரியர் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் என்ன செய்யணும், குழந்தை சாரணத்தை வந்து கொஞ்சம் அப்படி விலகி நிற்கணும். கடவுள் கொடுப்பாரு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கணும். இல்லை எனக்கு இப்பயே வேணும் அப்படின்னு நினைச்சா கோச்சார சூரிய பகவான் எங்கிட்ட நட்சத்திராக இருக்கிறவரு இன்னைக்கு இங்க போறாரு. அப்பனா இப்ப இவங்க நேரம் அந்த செயல் செஞ்சிருக்கணும். என்ன செஞ்சிருக்கணும், விவாகரத்து பண்ணி டக்குனு இந்த லைனுக்கு வந்துக்கணும். ஆனா இன்னும் அவங்க வந்து விவாகரத்துக்கு அந்த செக்ஷனுக்கு போகலை. எப்படி முதல் மனைவியை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பிரிஞ்சிருவோம் அப்படின்னு கரெக்டான முடிவு எடுத்து போகலை. சரிங்களா? அப்பனா ஜாதகருடைய எண்ணங்கள் மனைவி சார்ந்து இருக்கிறனால இவர் வந்து முதல் மனைவி விவாகரத்து பண்ண விடுவாரா அப்படின்னா அவருக்கு அந்த எண்ணம் வராது. எப்படி நம்மளுக்கு தான் உடம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னா சிந்தனா செஞ்சிருக்கனால நம்ம வந்து மனைவியை ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறனால நான் உங்க கூட வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா எதா இருந்தாலும் சரி, ஒன்று விரைவாக முடிவெடுக்கணும். ஏன்னா சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் இங்கே நகர்ந்து இப்படி போவார். இப்படி போகும் பொழுது இந்த வைகாசி மாசம் வரும் பொழுது சூரியன் கரெக்டாக 5ஆம் வீட்டுக்கே வருவார். அட்டமாதிபதியாக இருந்தாலும் 5ஆம் வீட்டுல சூரியன் வரும் பொழுது குழந்தை கொடுப்பாரு. ஏன் கொடுப்பாருன்னு சொன்னோம், கேட்டதை கொடுப்பவர் சூரியன். சரிங்களா? அப்படின்னா கால சக்கரங்கள் தான் இவங்களோட நல்வினை தீவினையை வந்து தீர்மானிக்கின்றன. அப்படின்னாலையும் எதற்கும் நம்ம வந்து ஒரு 3 வருடங்கள் பொறுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் குழந்தை உண்டா உண்டு, அது நிறைய பிரச்சனைகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பாயிண்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். அப்படின்னா ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா முதல் மனைவி நம்மளுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு விலகுறாங்க, அவங்களாவே விலகுறாங்க அப்படின்னா ஒரு குழந்தை உள்ள ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தத்து பிள்ளையை எடுத்துக்கணும். அதையும் நம்ம பாயிண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருந்து ஒரு குழந்தை எடுக்கிறதுக்கு நம்ம இப்போ முன்பதிவு எழுதி வச்சோம்னா கிடைக்கும். ஏன் அரசாங்க ஆஸ்பத்திரினா 5ஆம் வீட்டில் சூரியன் இருக்காரு அப்படி இருக்கனால அவர் அட்டமாதிபதியாக இருக்கிறனால நம்ம கேட்கும்போது ஒரு குழந்தை கிடைப்பதற்கான பிராப்த கூறு உண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா இந்த ஜாதகம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கு பலன் சொல்வதற்கே. சரிங்களா? அப்படின்னா மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சூரியன் 5ல இருக்கிறாரு, குழந்தை உண்டு அப்படின்னு நம்ம சொல்ல வந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஜாதகம் உணர்த்தது. சரிங்களா? அப்படி இருக்கனால குழந்தை அப்படிங்கிறது முறையாக கணவன் மனைவி மியூச்சுவலாக எனக்கு நீ தான் உனக்கு நான் தான், ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேம்மா, சரி இருந்துக்கிடுவோம், பிரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டாங்க, என சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா மிந்தி இருந்த உடல் சார்ந்த உபாதைகள் தற்சமயம் இல்லை அப்படின்னு வந்து ஜாதகம் சொல்லி காமிக்குது. ஏன்னா 3ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல குரு பகவான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேது பகவான் வந்து அட்சய லக்னத்திற்கு 6ல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால இதே நம்ம சேர்த்து பார்க்கணும். 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால ஜாதகருக்கு உறக்கமில்லாத தன்மை இருக்கும். அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஜாதகர் மூலமாக இயக்கப்படுகின்றது. உடல் உபாதைகள் ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். சரிங்களா? கொஞ்சம் புரிய கொஞ்சம் லேட் ஆகும், வராமல் திரும்ப போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து புரியும் ஏன் நம்ம வந்து இந்த பாயிண்ட் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு. அப்புறம் ஒரு சில நேரங்களில் ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறும். அப்படி இருக்கிற தன்மையில நம்ம வந்து குழந்தையை சார்ந்த விஷயத்துல ஒரு தத்து குழந்தை எடுத்துட்டு வந்து நமக்கு வந்து நன்மை கிடைக்கும். தத்து குழந்தை கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். 5 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 7ஆம் இடத்துல. அப்போ நண்பர்கள் மூலமாக நம்ம விசாரிக்கும் பொழுது கிடைப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படின்னா ஒரு ஜாதகம் பெட்டிஷன் எடுக்கும் பொழுது கடகடன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காலங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை. பிள்ளை உண்டா? உண்டுங்க. ஆனால் நிறைய பிரச்சனை இருக்குங்க. சரிங்களா? பைய தான் காலத்தின் போக்கிலே விட்டுட்டோம் அப்படின்னா கிடைச்சிரும் அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புத ஜோட முறையை உருவாக்கிய எங்களது ஆசிரியர் உயர் திரு பௌர்ணமித்தையாவுக்கு வழக்கமாக நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.